Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா நவம்பர் டுவெண்ட்டி எயிட். இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி, செவன்ட்டி, சிக்ஸ்டி, அப்புறம் ஒன் டுவெண்ட்டி, சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்மை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவில் வந்து ஒரு கிலோ பூண்டு காஞ்சிபுரத்தில் என்ன ரேட்டு தான் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த வீடியோவில் பார்த்தோம். நாளைக்கு வந்து ஒரு கிலோ பூண்டு வந்து என்ன ரேட்டு சேல் பண்ணிகிட்ருக்காங்க நாளைக்கு பார்க்கலாம். எல்லாருக்கும் have a nice day.